லவ்ல வந்து more than love, respect is very important. இப்போ நிறைய பேசுறாங்க அதை பத்தி, how to express love language.
S.
எங்களுக்கு அது அப்படிலாம் ஒன்றும் யோசிச்செல்லாம் பண்றது இல்லை. We are like that.
ரீல்ஸ்ல வர்றது எல்லாமே நாங்க ரெகுலரா பண்ணிதான் இருக்கோம்.
நாங்க ரெகுலரா பண்றதுதான்.
என்ன என்ன பண்ணுவாரு?
இந்த லவ் ரீல்ஸ், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எப்படி இருக்கணும், இதெல்லாமே வரும் பார்த்தீங்களா? அது நாங்க ரெகுலரா பண்ற விஷயங்கள் தான். அப்ப என்ன நம்ம பண்றதுல ரீலா போட்டு இருக்காங்க அப்படின்னு.
சரி, நாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து we are நிறைய we speak about future, அவரோட லைஃப், கரியர், ஸோ அந்த மாதிரி பேசுவோம். அண்ட் ரெஸ்பெக்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு சத்யன் கிட்ட.
அவங்களும் டெய்லி நடக்கிறது என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அவங்க காலேஜில் நடக்கிறது டெய்லி இது நினைச்சு இவங்க வந்தாங்க, இது பேசினாங்க, நான் இது பண்ணேன். நானும் அதே செஞ்சுன்னு அதை மாற்றி மாற்றி செய்வேன். அது ரெகுலராக இருக்கணும்னு நினைக்கிறேன் நான்.
நான் ஒரு 2 ஹவர்ஸ் கால் பண்ணலன்னா இங்கேருந்து கால் வந்துரும், நான் தான் உங்க ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லி, excuse me.
Excuse me, this is
so அந்த மாதிரி we keep in contact. அதே மாதிரி நிறைய பேசுவோம், we discuss. என்ன சொல்ல, அந்த ரெஸ்பெக்ட் ஆல்வேஸ் தெரியும்.
நான் வாயில சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. என்னோட பார்வை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க ஏதோ மூட் ஆஃப்ல இருக்காங்க அப்படின்னு.
ஆமா, சி லவ்ல வந்து more than love, respect is very important.
அந்த மாதிரி
இவரும் அது எப்பவுமே சொல்லுவார். ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சத்யன் கிட்ட பார்த்ததும் அந்த ரெஸ்பெக்ட் தான். இப்போ வரைக்கும் he has that.
Height of respect தான் லவ்.
<laughs> So அந்த ரெஸ்பெக்ட் இருந்தாலே போதும். And we are best friends.